Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் பாரிவேந்தரை ஆதரித்து பெரம்பலூரில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் தொல் திருமாவளவன் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி என்று தெரிவித்தார். மேலும் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் வெற்றி பெறும் என்றும் தொல் திருமாவளவன் கூறினார். முன்னதாக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் தொல் திருமாவளவன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார்.
நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும். அனைத்து இடங்களிலும் வெற்றி பெற வேண்டும். அதில் பெரம்பலூரும் அடக்கம், இந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியும் அடக்கம். அங்கே அவர் உதயசூரியன் சின்னத்திலே நிற்கிறார், இங்கே நான் பானை சின்னத்திலே நிற்கிறேன். நம்முடைய சின்னங்கள் இயற்கையாகவே ஒத்து போகிற, பொருந்தி போகிற சின்னங்களாக இருக்கின்றன. சூரியனுக்கு பொங்கல் வைக்க பானை அவசியம். பானையை பிடித்து உலையிலே வைக்க கை அவசியம். பானைக்குள்ளே அரிசி போட வேண்டுமானால் நெல்லை அறுவடை செய்ய வேண்டும். அறுவடை செய்ய வேண்டுமானால் அரிவாள் அவசியம். ரெண்டு கம்யூனிஸ்டும் அரிவாள் வச்சிருக்கிறாங்க. நமக்கு கூட்டணி எவ்வளவு இயற்கையாக பொருந்தி போகிறது பாருங்க. சூரியன், பானை, கதிரருவாள், அரிவாள் சுத்தியல் என்று ஒரே ஒரு முஸ்லீம் லீக், அது ராமநாதபுரத்தில் இருக்கிறது, ஏணி சின்னத்தில். வாழ்க்கையில் படி இல்லாத இடங்களில் மரங்களில் ஏற வேண்டுமானால் ஏணி அவசியம். ஆகவே நம்முடைய அணிக்கு அமைந்திருக்கிற சின்னங்கள் இயற்கையிலேயே பொருந்தி போகின்றன. ஆனா அவங்க அணியை பாருங்க, இலை, பூ, கனி, ரெட்டை இலை. ஆனா தாமரை பூ, தாமரை இலை வட்ட இலையா தான் இருக்கும், ரெட்டை இலையா இருக்காது. வட்ட இலைக்குள்ள தாமரை பூ பூத்தா அது பொருந்தும். இது வேப்ப இலை மாதிரி இருக்குது, ரெண்டு இலை. வேப்ப இலையில் தாமரை பூக்குமா? பூக்காது. ஆனா அங்க பூத்துருக்கு. சேர்த்து பாக்குறாங்க. தாமரை பூ கூட மாங்கனி காய்க்குமா? ஆனா அங்க மாங்கனி இருக்கு. பொருந்தா கூட்டணி. ஏன்னா அது நிர்பந்தத்தால் உருவான கூட்டணி, பேரத்தால் உருவான கூட்டணி. நாம் வந்து மோடி மீண்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்றோம், அதுக்கு காரணம் சொல்றோம். அவங்க மோடி வேண்டும் அப்படிங்கிறதுக்கு காரணம் சொல்லுவாங்களா?
மீண்டும் மோடியை பிரதமராக்க வேண்டும் என்பதுதானே எடப்பாடி பழனிசாமி அவர்களின் நோக்கம். முதலமைச்சருக்கு அந்த கூட்டணியில் இருக்கிற அத்தனை பேருடைய நோக்கமும் என்ன? மோடியை மீண்டும் பிரதமராக்குவதுதான். நாங்கள் சொல்லுகிறோம், அண்ணன் தளபதி சொல்கிறார், நான் சொல்லுகிறேன், அண்ணன் பாரிவேந்தர் சொல்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகளின் தலைவர்கள் முத்தரசன், கே பாலகிருஷ்ணன் ஆகிய தோழர்கள் சொல்லுகிறார்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் கே எஸ் அழகிரி, தேசிய தலைவர் ராகுல் காந்தி, எல்லோரும் சேர்ந்து சொல்லுகிறோம், ராகுல் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. ஏன்? அதற்கு காரணங்களை நாங்கள் அடுக்கிறோம் அடுக்குகிறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களோ, ஓ பன்னீர்செல்வம் அவர்களோ, டாக்டர் ராமதாஸ் அவர்களோ, அல்லது தேமுதிகவுடைய தலைவர் கேப்டன் அவர்களோ, கேப்டன் பேச முடியாது என்றால் கூட அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ, மோடி ஏன் வேண்டும் சொல்ல சொல்லுங்க ஒரே ஒரு வார்த்தை, மறுபடியும் மோடி வேண்டும் என்பதற்கு பேச மாட்டாங்க. அவங்க எல்லாம் எடப்பாடி அவர்களும் மற்ற தலைவர்கள் பூரா தளபதி ஸ்டாலினை விமர்சிக்கிறாங்க. அவரா பிரதமர் வேட்பாளர்? அண்ணன் தளபதி ஸ்டாலினா பிரதமர் வேட்பாளர்? ராகுல் காந்தி கூட அவங்க பேசுறது கிடையாது. யாரு? எடப்பாடி பழனிசாமி. எல்லா கூட்டத்திலும் ஸ்டாலின் அவர்களை, அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களை தான் கண்டிச்சு பேசுறாரு. ஏன்னா அவங்களால மோடியை ஆதரிக்க முடியல. பொருந்தா கூட்டணி, முடியாத நிர்பந்தத்தால் உருவான கூட்டணி. மோடி நல்லவர், வல்லவர், கெட்டிக்காரர் என்று அவர்களால் சொல்ல முடியவில்லை. ஐந்து வருஷம் அவ்வளவு பாதிப்பு. நான் கேட்கிற இங்க அமர்ந்திருக்கிற எல்லோரும் நாம் எல்லாம் இந்துக்கள் தான். மோடி தான் இந்துக்களின் பாதுகாவலர், ராகுல் காந்தி எதிரி, தளபதி ஸ்டாலின் எதிரி என்று இவர்கள் சொல்லுகிறார்கள். நான் கேட்கிறேன், மோடி பிரதமரானதும் ஐநூறு ரூபாய் நோட்டும் ஆயிரம் ரூபாய் நோட்டும் செல்லாது என்று அறிவித்தார். அப்போது என்ன அவர் இந்துக்கள் கைகளில் இருக்கிற ஐநூறும் ஆயிரமும் செல்லும் என்றா சொன்னார்? முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் வைத்திருக்கிற ஐநூறு ஆயிரம் தான் செல்லாது, இந்துக்களாக இருக்கிறவர்கள் வைத்திருக்கிற பணம் எல்லாம் செல்லும் என்றா சொன்னார்? ஐநூறு ஆயிரம் செல்லாது என்று அறிவித்ததால் நமக்கு பாதிப்பு ஏற்பட்டதா இல்லையா? இந்துக்கள் பாதிக்கப்பட்டோமா இல்லையா? யோசித்து பாருங்க. வணிகர்கள் பாதிக்கப்பட்டோமா இல்லையா? வணிகர்களாக இருக்கிற இந்துக்கள், தொழிலாளர்களாக இருக்கிற இந்துக்கள், விவசாயிகளாக இருக்கிற இந்துக்கள் மோடி ஆட்சியால் ஜிஎஸ்டி வரி விதிப்பால், பணமதிப்பு நீக்க நடவடிக்கையால் பாதிக்கப்பட்டோமா இல்லையா? ஏமாற்ற பார்க்கிறார்கள் இந்துக்களுக்கு பாதுகாவலர்கள் என்பதைப் போல.